ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
வணக்கம் மக்களே, இது மேகதூதம் தமிழ் நாவல் சேனல். நான் உங்கள் சித்து. இன்னைக்கு ஷாயிஷாவின் சந்திப்போமா கதையின் அத்தியாயம் 13 வாசிக்க வந்திருக்கேன். கதைக்கு போகலாமா? காலை கதிரவன் தன்னை அணைத்து கோபம் தணித்து தன் அவளின் பிடியில் தஞ்சம் புகுந்து கொள்ள தளிர்முகம் காட்டினாள் தேய்பிறை தேவதை. அன்று முழுவதும் வேலை சுமையால் வாடிய முகத்தை வடியும் குழாய் நீரை எடுத்து அடித்து கழுவியவள் மணியை பார்க்க ஏதோ ஒரு பதற்றம் தொற்றிக்கொண்டது. ஓஹோ, டைம் ஆயிடுச்சு, உனக்கு எப்போதான் தீட்சை அறிவு வரும் பாரு, உன்னோட சோம்பேறித்தனத்தால் நீ இன்னும் நிறைய கஷ்டப்பட போற, தலையில் அடித்து கொண்டாள். பின்னர் தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு வெளியேறினாள். இரவின் குளுமை மேனியில் படர உடல் சிலிர்த்தது. பேகை திறந்து கனமான கம்பிளி மேலாடையை எடுத்து அணிந்தவள் கைகளை தேய்த்து முகத்தில் ஒத்திவிட்டு கைகளை குறுக்கே கட்டிக்கொண்டு நடந்தாள். அவளை யாரோ பின் தொடர்ந்து வரும்படி தோன்ற திரும்பி பார்த்தாள். அங்கே யாரும் இல்லை. சுற்றி தேட விட்டு திரும்பியவள் அதிர்ந்தாள். லூசு, அறிவில்ல, அப்படியே பயமுறுத்துவ, நெஞ்சில் கை வைத்து படபடப்பை அடக்கியவாறு கூறினாள். அட, அதுக்கே பயந்துட்டா எப்படி? நீ வேற தனியாக வந்திருக்க, இது இந்தியா மாதிரி கிடையாது, ரொம்ப மோசமான ஊருமா, பார்த்துக்கோ, அசால்ட்டாக சொல்லிவிட்டு பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டு கொண்டு அவளுடன் நடந்தான். தீக்ஷி கூர்மையாக அவனை பார்த்தபடி, நான் இந்தியாவிலிருந்து தனியாக தான் வந்தேன், எனக்கு தனியாக இருக்கிறது பயம் இல்லை, உன்னை பார்த்து தான் பயமே, 3 நாள் நிம்மதியாக இருந்தேன், இப்போ மறுபடியும் வந்துட்ட என்றவள் வேகமாக முன்னேற அவனும் வேக நடையுடன் முன்னேறினான். அவன் எதுவும் பேசாமல் முறுவலிக்க கடுப்பானவள், அப்போ எதுக்கு அர்த்தம் இல்லாமல் சிரிக்கிற? அவன் எனக்கு சிரிக்கணும்னு தோணுச்சு, சிரித்தேன், நீ ஏன் ஸ்ப்ரிங் டால் என்னை கவனிக்கிற? தலையை சிலுப்பிக் கொண்டான். தீக்ஷி கோபமுற்றிட, அப்படியா, அப்போ சார் எதுக்கு ஏன் கூட நடந்து வரீங்க? புருவம் உயர்த்தினாள். அவளது கேள்வியை எதிர்பார்த்தவனாக, இது பேவ்மெண்ட்டுமா, உன் தாத்தா போட்ட ரோட்டில் நடந்த மாதிரி இவ்வளோ ஃபீல் பண்ணுற? அவளை ஏற இறங்க பார்த்துவிட்டு நடந்தான். அவன் கழுத்தருகே கையை நீட்டி நெரிப்பதைப் போல பாவனை செய்து உன்னை கைகளை மடக்கிவிட்டு, காம் டவுன் தீக்ஷி, அவன் உன்னை பேசியே ஜெயிலில் தள்ளிடுவான், நீ சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு, பொறுமையாயிரு என்று விட்டு மூச்சை இழுத்துவிட்டு ஆசுவாசப்படுத்தி கொண்டாள். அவள் பேசுவது அவன் காதில் தெளிவாக விழுந்தது. அவளோ எதுவும் பேசாமல் நடந்தாள். மீண்டும் அவனே தொடர்ந்தான். ஆமா, கேட்கணும்னு இருந்தேன், உன் பாய் ஃப்ரெண்ட் என்ன பண்றா? அவளை பார்க்காமல் கேட்க அவள் இவன் கேள்வியில் உக்கிரம் அடைந்தாள். வாட், பாய் ஃப்ரெண்டா என்றாள். அவன், என்ன பாய் ஃப்ரெண்டான்னு இழுக்கிற? அதான் அன்னைக்கு பப்ல பார்த்தேனே, ஒருத்தன் கூட கடலை வறுத்துட்டு இருந்தியே என்றான். ஐயோ, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் யாருன்னு எனக்கு தெரியாது. அவனை நம்ப வைக்க எண்ணி அவசரமாக கூறினாள். அவன் சிரிப்பை விழுங்கிவிட்டு, எனக்கு நம்பிக்கை இல்லை என்றான். இங்கே பார், எனக்கு பாய் ஃப்ரெண்டே கிடையாது, நீ நம்பு நம்பாம போ, I don't care என்று விட்டு வேகமாக நடந்தாள். ஒரு வினாடி நின்று அவளை பார்த்தவன், இவ ஏன் இவ்வளவு இம்மெச்சூர்டா இருக்கா என்று விட்டு அவளை பின் தொடர்ந்தாள்.
இருவரும் இவ்வாறாக பேசிக்கொண்டே அவள் தங்குமிடம் நெருங்க அவள் நின்றுவிட்டாள். அவளை கவனித்தவன், ஏன் நின்னுட்ட, வா என்றான். தீக்ஷி, மிஸ்டர், நீங்க இவ்வளோ நேரம் எனக்கு கம்பெனி கொடுத்ததுக்கு thanks, இனி நானே பார்த்துக்கிறேன், பாய் என்றபடி தோளில் உள்ள பை நழுவ அதை சரி செய்து கொண்டு அந்த ஆள் அரவமற்ற சாலையில் நடக்கலானாள். அவளை யாரோ அழைக்கும் அரவம் கேட்டு திரும்ப அங்கு அவனே நின்றிருந்தான். ஆனால் சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏனென்றால் அவளது பெயரை கூறி அழைக்கப்பட்டது. இவன் தான் கூப்பிட்டிருப்பானோ? ஆனால் இவனுக்கு எப்படி ஏன் பேரு? பல்வேறு யோசித்தவள் அவனை பார்க்க அவன் கண்களால் என்ன என்று வினவினான். அவள் ஒன்றுமில்லை என்று தலையசைத்து விட்டு திரும்பி நடந்தாள். மீண்டும் அழைக்க இப்போது உள்ளே கிளி பரவியது அவளுக்கு. பயத்தில் மருண்டு விழிப்பதை பார்த்து அவன் சிரித்தான். சுற்றிமுற்றி பார்த்தவளுக்கு கண்கள் யாரும் சிக்காமல் போகவே இவனாத்தான் இருக்கும், இவனை பல்லை கடித்து கொண்டு முன்னேறினாள். அவனை நெருங்கி, ஹலோ, நீங்க தானே இப்ப என்னை கூப்பிட்டீங்க என்றாள். அவனோ எதுக்கு சளைத்தவன் இல்லையே என்றான். உள்ளே இருந்து பயத்தை மறைத்து கொண்டவள் மீண்டும் சுற்றி பார்வையால் அளக்க அங்கு வேறு யாரும் இருப்பதாக தெரியவில்லை. பொய் சொல்லாதீங்க, இங்க நாம ரெண்டு பேரும் தான் இருக்கோம். நீங்க கூப்பிடலைன்னா என்ன நானே கூப்பிட்டுக்கிட்டேனா? அவள் கேட்க கேள்வியில் அவளது அப்பாவித்தனத்தை மனதில் குறித்து கொண்டவன், நீ வேற, எனக்கு உன் பேர் கூட தெரியாது, கேட்டாலும் சொல்ல மாட்டேன், இல்லை ஆக்சிஜன் நைட்ரஜன் சைனஸ் பேசுவ, எனக்கு எதுக்கு வம்பு, நான் போகிறேன், உன்னை எட்ட நின்று பார்த்துட்டு இருக்கேன். எங்கள் செம்பு தான் அடிக்கடி சொல்லும், அடி நாக்கில் நஞ்சு நுனி நாக்கில் அமுதம்னு, அது உன் விஷயத்தில் கரெக்டாக இருக்குது. உனக்கு தேவைன்னா நான் நல்லவன், இல்லைன்னா பொய் சொல்கிறவன், ஃப்ராடு அப்படி இப்படின்னு டிசைன் டிசைனாக பேர் வைப்ப. நல்ல கதையாக இருக்கே, ஏதோ தெரிஞ்ச பொண்ணு பாவமேன்னு கூட வந்தால் என்னையே சந்தேகப்படுறியே, நீ நல்லதுக்கே காலம் இல்லை என்றவனை நம்பாத பார்வை பார்த்தவள், ஐயா நல்லவரே, தெரியாமல் கேட்டுட்டேன், அதுக்குன்னு உன் ஊரில் இடிக்கிற பாட்டி வர இழுக்கணுமா? நான் பாட்டில் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர குழந்தைங்க கூட ஜாலியாக இருந்தேன், இப்படி கொண்டு வந்து கோர்த்து விட்டுட்டியே கடவுளே. தலையில் அடித்துக்கொண்டு அவள் வழியை பார்த்து நடையை கட்டினாள். ஒரு நிமிஷம் என்ற குரல் நின்றாள். நான் சொன்ன மாதிரியே நீ யாருன்னு உன் வாயாலே சொல்ல வச்சுட்டேன் பாத்தியா என்றான். அவன் கூறியதில் அதிர்ந்தவள் அதை மறந்து முகத்தில் குழப்பத்துடன், யார் நான் என்னை பற்றி உன்கிட்ட சொன்னேனா? Are you Crazy என்றவளை விழியில் வீழ்த்தி, ஆமாம் நீதான் என்றான். அவள் புரியாமல் பார்க்க, உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும் தீக்ஷி. அவளை பார்த்து புன்னகைத்து விட்டு எதிர்ப்புறம் நடை போட்டான். அவள் மேலும் குழம்ப, ரொம்ப குழம்பாத டாக்டர், நான் தான் சேலஞ்சில் வின் பண்ணியிருக்கேன், பார்த்து பத்திரமா போ ஸ்ப்ரிங் டால், நாம் மறுபடியும் மீட் பண்ணுவோம், பாய் என்று நிறுத்தாமல் பேசியவன் விடைபெற்று சென்றான். அந்த அதிர்ச்சியிலே வீட்டுக்கு சென்று உறங்கி போனாள் தீக்ஷி. அவனை மறுமுறை பார்க்கும்போது விடுவதாக இல்லை என்ற தீர்மானத்துடன் படுத்தவளை உறக்கம் அணைத்து கொண்டது. முகத்தில் குழப்பம் பொங்கி வழிய தன் அருகில் அமர்ந்திரு அஸ்வினை பார்த்து, சக்தி, இவன் ஏன் இப்போ இவ்வளோ யோசனையில் இருக்கான்? கேட்டால் சொல்லுவானா இல்லை முறைப்பான்னு தெரியலையே, காப்பாற்ற அப்துல் கூட இல்லையே, வேணாடா சக்தி, உசுரோட விடு, வீடு போய் சேரணும்.
அவன் எண்ணியதை ஓரம் கட்டிவிட்டு வண்டியை கவனித்தான். ஆனால் மனம் பொறுக்காது கேட்டுவிட்டான். டே மச்சான், என்னடா ஏதோ குழப்பத்தில் இருக்க போல, உன் முகமே சரியில்லை, என்னாச்சுடா என்றான். பார்வையை திருப்பியவன், இல்லை சக்தி, அந்த ட்ரிக் ட்ரைலிங் பற்றி தான். பல்லவி டெத்தில் ஏதோ இருக்குடா. ஹெலன் பிருத்வி சொன்ன மாதிரி அது மர்டராக இருக்கலாம். பட் அதுக்கு எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சூசைடுன்னு தான் சொல்லுது. விக்டிமோட ஹஸ்பண்ட் டாக்டர் ரிப்போர்ட்டில் குளறுபடி பண்ண சான்சஸ் கம்மி. பாடியே ஃபஸ்ட் பார்த்ததும் விக்டிமோட சிஸ்டர். ஆனால் இப்போது அவங்க ஃபேமிலியோட அப்ராட் போயிட்டாங்க. இதில் ஏதோ சரியில்லடா. புருவம் முடிச்சிட விழித்தான். சக்தியும் அவன் சொன்னதை முழுவதுமாக கேட்டவன், சரிடா, இப்போ இதில் குழப்பத்துக்கு என்ன இருக்கு என்றான். இருக்கு. பல்லவி டெத்தில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. இது சஸ்பெஷலி டெத்துன்னு அவங்க ஹஸ்பண்டோ இல்லை ஃபேமிலி கெஸ் பண்ண ஃபைல் பண்ணலை. விக்டிமோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி படி அவங்க பர்சனல் லைஃப்லேயும் சரி ப்ரொஃபஷனல் லைஃப்லேயும் சரி சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்காங்க. டாக்டர் மனிஷோட ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தா அவங்களுக்கு சூசைட் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்றான். டேய், ஒருவேளை அந்த பொண்ணு வெளியே சொல்லாமல் இருந்திருக்கலாமே, அதனால கூட அந்த டாக்டர் தெரியாமல் இருந்திருக்கலாம் இல்லையா? அவன் மனதில் பட்டதை சொன்னான் சக்தி. அதை கேட்டவன் உதடுகள் ஒரு வெற்று புன்னகையை தீர்க்கா. நம்ம மனசில் உண்மையான அன்பு இருந்துச்சுன்னா அவங்க வாய் தெரிந்து சொல்ல தேவையில்லை, அவங்க அசைவுகளை சொல்லிடும் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு. என் சகியோட கடைசி பார்வையும் அவர் சொன்ன வார்த்தையும் இன்னும் மனசில் அப்படியே இருக்க சக்தி. குரல் உடைந்து வேதனை நிறைந்து இருந்தது. அவனை தேற்ற முடியாமல் தவிக்க சக்தியின் ஃபோன் அலறியது. அதனை எடுத்தவன் சொல்லுடா என்றான். என்னடா சொல்ற? சரி வந்துட்டே இருக்கோம் வைடா என்றவன் காரை துரிதப்படுத்தினான். காரை விட்டு இறங்கியவர்கள் கண்ணில் முதலில் பட்டது அவள்தான். அப்துல் அவனிடம் வர அவன் பார்வையில் மனம் உணர்ந்தவன், அப்போவே வந்துட்டா, உன்னை பார்க்காம உள்ள வரமாட்டேன்னு வெளியே நிற்கிறா, போய் பேசு. கையோடு சக்தியை அழைத்து கொண்டு இருவருக்கும் தனிமை கொடுத்து சென்றனர். அகண்ட புல்வெளியில் நின்று வானில் நிலவை அளந்தவளை அழைக்க வார்த்தையே இல்லாமல் நின்றான். பின்னர் குரலை சரி செய்து கொண்டு சஞ்சு என்றான். அவள் மெதுவாக தலையை திரும்பி பார்த்துவிட்டு மீண்டும் திருப்பிக் கொண்டாள். இந்த சைகை அவன் எதிர்பார்த்ததே. அவனே அவளை நெருங்கினான். சில நேரம் நிசப்தம் நிலவ, எப்படி இருக்க சஞ்சு என்றான். இன்னும் உயிரோடு தான் இருக்கேன் என்றாள். சஞ்சு ஏன் எப்படி என்று வாயெடுக்க அவளோ பொங்கி அழுதாள். நீ எதுவும் பேசாத, நான் இங்கே நீ பேசுகிறத கேட்க வரல. ஏன் கேட்கணும்? நீ தான் என்கிட்ட பேசுகிறதே இல்லையே. நீ ஏன் இப்படி பண்ணினேன்னு கேட்க மாட்டேன். இது எனக்கு புதுசும் இல்லை, பழக்கப்பட்டது தான். ஆனால் எப்பவும் இல்லாமல் இப்போ மனசு வலிக்கிற மாதிரி இருக்கு. என்கிட்ட உன் கஷ்டத்தை கூட ஷேர் பண்ணிக்க கூடாதா அளவுக்கு நான் உனக்கு தேவைப்படாமல் போயிட்டோமா? அப்படித்தானே? நான் கோபம் கண்ணீராக மாறியது. அவன் நிலைமை சொல்லவே வேண்டாம். அவளை தன் பக்கம் திருப்ப அவள் திரும்ப மறுத்தாள். தங்கையின் கண்ணீரை அவனை வதைக்க, சஞ்சு ப்ளீஸ் அழாத, நீ இங்கே என்ன பாரு என்றவன் கையை தட்டிவிட்டாள். முழுசா 2 வருஷம் ஆச்சுடா, உன் முக ஒரு ஃபோன் கால் கூட இல்லை, எப்படி உன்னால் முடிஞ்சது என்றவன் சட்டையை பிடித்து உலுக்கிவிட்டு நான் கூட பரவாயில்ல, ஆனால் அம்மா அவங்கள பற்றி நீ யோசிக்க கூட இல்லை, செல்ஃபிஷ் என்றாள். என்றவள் மடை திறந்த வெள்ளம் போல கண்ணீரை கண்கள் பொழிய அவனும் மனமுடைந்து தலை கவிழ்ந்து நின்றான். சஞ்சு, நான் செல்ஃபிஷ் தான். என்னால் யாரோட மனசையும் புரிஞ்சுக்க முடியாது உடைந்த குரலில் கூறிவிட்டு நிமிர்ந்து பார்த்தான். அவளும் அவனை பாவமாக பார்த்தாள். மீண்டும் தொடர்ந்தான். நான் யார கூட இருக்க நினைக்கிறேனோ அவங்க என்னை விட்டு தூரமாக போயிடுறாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? முதல்ல அப்பா, அப்புறம் வினி, ரெண்டு பேரும் திரும்ப வர முடியாத தூரம் போயிட்டாங்க. அப்புறம் என்னோட சகி. பாவம் சஞ்சு, அவ என்னை காதலிச்சது தவிர வேற என்ன தப்பு பண்ணா? கடைசி வரைக்கும் நான் அவளுக்கு காதலை திருப்பி கொடுக்கல. எனக்கு நீயும் அம்மாவுமாவது மிச்சம் வேணும். தனியாக இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ண எனக்கு தைரியம் இல்லை சஞ்சு, I'm sorry என்றவனை அடுத்த நொடி அணைத்து கொண்டாள். அவன் உடன் பிறந்தவள். சில நேரங்கள் காலம் நம் நேசித்தவர்களை நம்மை விட்டு பிரித்து வைத்து சதி செய்யும். அந்த பிரிவு நிரந்தரமாக மாறக்கூடும். அவற்றை நாம் சரி செய்ய முயற்சிக்காதவரை நமக்காக கலங்கும் கண்களும் இதயமும் எளிதாக கிடைப்பவை இல்லை. காரணம் கூறி அவற்றால் இழந்தால் வருந்த நேரிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.